நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரமா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். அனைவருக்கும் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025வது வருடமானது ஜனவரி மாதம் 1ஆம் தேதி, மார்கழி மாதம் 17ஆம் தேதி, குறிப்பா வந்து புதன்கிழமை வந்து பறக்குதுங்க. இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 முக்கியமான பயிற்சிகள் இருக்கு. அதாவது திருக்கணிதப்படி சனி பயிற்சியானது 29/3/2025 சனிக்கிழமையும், அடுத்து குருவானவர் 14/5/2025 புதன்கிழமையிலையும், ராகுகேது பயிற்சியானது 18/5/2025 சனிக்கிழமையிலையும் வந்து நடக்குதுங்க. குறிப்பா இந்த வருடம் சனி பெயர்ச்சி சனிக்கிழமையிலேயே நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு முக்கியமான ஒரு விசேஷமா வந்து கருதப்படுதுங்க. ஆக மொத்தம் இந்த வருடமானது இந்த கிரக பயிற்சிகளினால் வந்து ரெண்டா பிரிச்சு உங்களுக்கு கலப்பு பலனா கொடுக்க போகுதுங்க. அதாவது வருடத்தோட முற்பகுதி, வருடத்தோட பிற்பகுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலவையான பலனா இந்த 2025வது வருடமானது இருக்க போகுதுங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான வருடமாக இருக்கிறதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கான இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. தனுசு ராசிக்கான அதிபதி குரு பகவான்ங்க. அதனால ஒரு குருவுக்கோட தன்மை வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதாவது ஒரு 5 வயசு குழந்தைகிட்டயும் அதே மாதிரி மரியாதையா நடந்துக்குவாங்க. 50 வயசுக்காரங்ககிட்டயும் அதே மாதிரி தான் மரியாதையா நடந்துக்கக்கூடிய தன்மை இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும். எடுத்த காரியத்தை வந்து கட்டாயம் செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு கலவையான பலனா இருக்க போகுதுங்க. ஏன்னா 3 கிரக பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3ஆம் இடத்திலிருந்து வருடத்தோட பிற்பகுதியில 4ஆம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாக போக போறார். அது மட்டும் இல்லாம குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடம் சூப்பரான பலன்ங்க, 7ஆம் இடத்துக்கு போறது. ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருந்து வருடத்தோட பிற்பகுதியில 3ஆம் இடத்துக்கு போறாருங்க. இதுவும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்புங்க. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போறாருங்க. இது கொஞ்சம் சுமாரான அமைப்புங்க. இதுதான் இந்த வருடத்திற்கான கிரகநிலை. அப்ப இந்த வருடத்துக்கு ஒரு பொதுவான பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலம். அது மட்டும் இல்லாம தொழில் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றமான ஒரு சூழல்.
வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கான ஒரு காலம் இருக்குங்க. ஆனா இதுல ஒரு சின்ன தடங்கல் ஏற்பட்டு அது உங்களுக்கு சாதகமா முடியும். ராகு 3ல இருக்காருங்க. இந்த ஒரு விஷயம் போதும். நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. அவங்க குழந்தைங்களோட படிப்பு, அவங்களோட உத்தியோகம், அவங்களுக்கான வியாபாரம், அவங்களுக்காக முதலீடு செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க ரொம்ப அதிகமான ஈடுபாடு காட்டுவீங்க. மனசுல இனம் புரியாத ஒரு பாரம் உங்களை அழுத்திட்டு இருந்திருக்கும். அந்த பாரம் இப்ப உங்களுக்கு குறைய போகுதுங்க. அதே மாதிரி வருடத்தோட அதாவது வருடத்தோட தொடக்கத்துல, அதாவது மார்ச் மாசம் வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி வருதே அப்படின்னு பெருசா கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்க ராசி அதிபதியோட வீட்டுல இருந்துதான் வந்து சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா இருக்கார். அதனால கெடு பலன்களை கொஞ்சம் குறைச்சுதான் கொடுப்பாருங்க. வேடிக்கையாக கூட, ஒரு ஜாலிக்காக கூட உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கிண்டலா பேசாதீங்க. அது தேவையில்லாம அவங்க மனசுக்குள்ள ஒரு வெறுப்பை விதைச்சு அவங்க ஒரு காலத்துல உங்களை திருப்பி சொல்லக்கூடிய ஒரு சூழல் வரும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா டூ வீலர்ல போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. இப்ப குரு பகவான் வந்து உங்களுக்கு எப்படி பலனை தரப்போறாருன்னு பார்ப்போம். குரு பகவான் உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல இருந்து வருடத்தோட பிற்பகுதியில 7ஆம் இடத்துக்கு போறாருங்க. 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது ரொம்ப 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 அற்புதமான அமைப்புங்க. அதுவும் உங்களோட லக்னாதிபதி குரு 7ஆம் இடத்துக்கு போறனால உங்களுக்கு வந்து சொசைட்டில ஒரு பேர் புகழ், ஒரு ஐடென்டிட்டி கிடைக்க போகுது. அந்த ஐடென்டிட்டிக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு கட்டாயம் அது கிடைக்க போகுதுங்க. உங்க ரிலேஷன்ஷிப் ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். குரு பலன்கள், அதாவது 7ஆம் இடத்துக்கு குரு வர்றது திருமணத்துக்கான ஒரு குரு பலனை கொடுக்கும். எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளும் நடைபெற ஒரு அற்புதமான காலமா இருக்குங்க. காதல ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுல ஒரு வெற்றி கிடைச்சி உங்க பெத்தவங்க அக்செப்ட் பண்ணி அதன் மூலியமாக திருமணம் நடக்கும். ஏன் அப்படின்னா 5க்கு 3, 5க்கு 3 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆ வருது. அதனால உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான அற்புதமான வாய்ப்பா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி 2ஆம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இப்ப திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலமாக இருக்க போகுது. அடுத்து குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடம், 1ஆம் இடம், 3ஆம் இடத்துல வந்து விழப்போகுதுங்க. அப்ப 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல குரு பார்வை படுறனால பணவரவு சூப்பரா இருக்கும். பண பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போகுது. வருடத்தோட பிற்பகுதியில தொழில்ல ஒரு அற்புதமான முன்னேற்றம், வியாபாரத்துல இருந்து வந்த கஷ்டம் உங்களுக்கு இந்த வருடத்தோட பிற்பகுதியில நீங்க போகுதுங்க. அதே மாதிரி மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப தீர்றதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க. அயல்நாட்டு பயணங்களால நன்மைங்க. அதே மாதிரி உங்க முன்னோர்களோட சொத்து கிடைக்கிறதுல ஏதாவது இடைஞ்சல்கள் இருந்துச்சுன்னா அந்த சொத்து இப்ப கிடைக்கிறதுக்கான காலமாகவும் இருக்குங்க. 11ஆம் இடம் ஆசைகள், அபிலாஷைகள், கனவுகள், லட்சியங்களை பத்தி சொல்லக்கூடிய இடம். அதனால குருவோட பார்வை அதுவும் தனது 5ஆம் பார்வையா பாக்குறனால உங்க பூர்வ புண்ணிய பலனால இது அத்தனையுமே உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த வருடத்தோட பிற்பகுதி இருக்குங்க. அடுத்து உங்கள் ராசியவே வந்து குரு பாக்குறாருங்க.
டென்ஷன் தீரும், மனக்குழப்பம் தீரும். என்னடா நம்ம என்னடா பண்ணிட்டு இருக்கோம், என்ன பண்றோம்னு நமக்கு புரியலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்க, எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா தெளிவா ஆராய்ஞ்சு முடிவெடுத்து அதன் மூலியமாக ஒரு நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அடுத்து 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாருங்க. நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். பிளஸ் நீங்க போகக்கூடிய சிறு பயணங்களால உங்களுக்கு நன்மை வந்து நல்லா இருக்கும். கொடுத்த வாக்கை வந்து நீங்க காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். அதுவும் 3ஆம் இடத்துல வந்து ராகுவும் இருக்காருங்க. 3ஆம் இடத்துக்கு ராகு வருது. ரொம்பவே சூப்பருங்க. நீங்க இவ்வளவு நாள் எவ்வளவு முயற்சி போட்டும் அதுக்கான பலன் கிடைக்கலன்னு நினைப்பீங்க. இப்போ கொஞ்சம் முயற்சி தான் போடுவீங்க. ஆனா அதுல வந்து ஒரு நல்ல பலனை வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் தருவாருங்க. கம்யூனிகேஷன் ஃபீல்டில், ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதே மாதிரி பேச்சை மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடியவங்க, சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஒரு அற்புதமான காலமாக இருக்குங்க. அடுத்து வந்து கேதுவை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீகம் பயணம் போகக்கூடிய ஒரு காலமா இருக்குங்க. தர்மத்தினோட வழியில இருந்து தவறாம இருக்கிறது உங்களுக்கு இந்த வருடம் எல்லா விதமான பாக்கியங்களையும் கொடுக்குங்க. யாராவது உங்களை வந்துட்டு அந்த 2ஆம் நம்பர் வேலை, சூதாட்டம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கூப்பிட்டாங்கன்னா தயவு செஞ்சு போயிடாதீங்க. நிறைய கும்பாபிஷேகம் கலந்துக்குவீங்க, தீர்த்த யாத்திரைக்கு போவீங்க, தெய்வ திருப்பணிகள் நீங்க பண்ணுவீங்க. தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியா வராருங்க. பெருசா கவலைப்பட வேணாம். ஏன்னா உங்களோட ராசியாதிபதி வீட்டுல இருக்கிறாரு. குரு வந்து சொத்து, வீடு, வண்டி, வாகனங்கள் சேர்க்கை ஒரு சின்ன தடங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே சூப்பரா கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் உங்க அம்மா கிட்ட மனசு விட்டு பேசுங்க. அதே மாதிரி நடுத்தர கல்வி, அதான் அந்த 9th, 10th, 8th, 9th, 10th ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் படிக்கிறதுல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. சனி வந்து 4ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடம், 10ஆம் இடம் உங்க ராசியை பாக்குறாருங்க. உங்களுக்கு 6ஆம் இடத்தை வந்து சனி பாக்குறனால உத்தியோகத்துல தேவையில்லாத டென்ஷன் வச்சுக்காதீங்க. அன்னன்னைக்கு வேலை அன்னன்னைக்கே வந்து நீங்க முடிச்சுக்கிறது நல்லதுங்க. அடுத்து உங்களோட விஷயத்துல, உங்க கூட வேலை செய்யறவங்களோட விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்க வேலை என்னவோ அதை பர்ஃபெக்டா செஞ்சு முடிச்சுட்டு கிளம்பி வந்துட்டே இருங்க. எந்த அளவு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிற்காலத்துல அருமையான பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி குரு பார்க்கறனால பணவரவு வந்து நல்லா இருக்குங்க. அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. புதுசா கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு அப்படிங்கிற மாதிரி போகாம இருக்கிறது நல்லதுங்க. அடுத்து 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்கறாருங்க. தொழில்ல அலைச்சல்கள் நிறைய வருங்க. ஆனா அந்த அலைச்சல்கள் மூலியமாக உங்க தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. தொழில்ல நிறைய ஆளுங்க, புது புதிய ஆளுங்கெல்லாம் வந்து அறிமுகமாவாங்க. அதன் மூலியமாக நன்மை கிடைக்குங்க. உங்க தொழிலாளர்கள் கிட்ட கொஞ்சம் மரியாதையா நடந்துக்கணும். அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு அமைப்புங்க. அடுத்து சனி உங்கள் ராசியை பார்க்கறனால குருவும் பார்க்கறனால பெருசா ஒன்றும் தொந்தரவு இருக்காதுங்க. டென்ஷன் இல்லாம, மனக்குழப்பம் இல்லாம கொஞ்சம் வாக்கிங் போறது, எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது, கொஞ்சமாவது வேர்வை வர்ற மாதிரி நடந்துக்கோங்க. நீங்க எப்பயுமே நேர்மையானவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி நேர்மை தவறாம நடந்துக்கிட்டீங்கன்னா, இந்த வருடம் உங்களுக்கு ஒரு அற்புதமான வருடமா இருக்க போகுதுங்க. இந்த வருஷத்தை மேலும் சூப்பரான வருஷமா மாத்திக்கணும் அப்படின்னா, திருவண்ணாமலைக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு தடவை போயிட்டு வாங்க. திருநள்ளாறுக்கு போயிட்டு வாங்க. கால் ஊனமுற்றவர்களுக்கு, இல்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு, இல்ல வயதாகி நடக்க முடியாம இருக்கிறவங்களுக்கு வாக்கிங் ஸ்டிக்லாம் வாங்கி தர்றது, உணவு தானம் பண்றது, அனுமன் வழிபாடு பண்றது இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக மாற்றி கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கு இந்த வருடத்துக்கான முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை ஷேர் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை முழுமையா அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.